ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் தேவா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மறுபடியும் ஒரு வித்தியாசமான பாடலோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பு உள்ளங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ பாட்டு கேட்கலாமா?
கடலிலே தனிமையில் போனாலும் கண்மணி உன் நினைவில் களைப்பாறுவேன். அலைகளில் தத்தளித்தாலும் அவள் நினைவில் முக்குளிப்பேனே. அடியே அமுதே இதுவே போதும். natta Nadu kadal மீது நான் பாடும் பாட்டு சிட்டு அவள் காதோரம் சேர்க்காதோ காத்து. நித்தம் முனை காணாது நித்திரையும் தோணாது சித்திரமே முத்து ரதமே. எட்டி எட்டி போனாலும் கெட்டு மனம் போகாது அற்புதமே அன்ன கிளியே. பிரிந்தது உயிரல்ல உடல்தான், விட்டு விலகாது உயிர் காதலே. கரையிலே கன்னி துடித்தாலே கட்டுமரம் மீதில் காளை தவித்தானே. இதுதான் காதலில் இடைவேளை. வந்தவர்கள் போவார்கள் போகாது காதல், வங்க கடல் மீதானை தேயாது காதல். சுத்தி வரும் புயல் என்ன, கொட்டுகின்ற இடி என்ன, அன்பு விளக்கென்றும் எரியும். தெய்வத்திற்கு திரை என்ன, காதலுக்கு மறைவென்ன, உங்களுக்கு என்று புரியும். ஆற்றிலே இக்கரையில் நின்று அக்கறைக்கு தூதுவிடக் கூடலாம். எண்ணத்தை சொல்ல நடு ஆழியில் அன்ன பறவையை நான் எங்கு தேடுவேன். அடியே அமுதே வருந்தாதே.
விட்டு இனி போகாது விடி வெள்ளி தூரம், கட்டு மரம் கடலாடி கரையேறும் நேரம். உப்பெடுக்கும் நேரம் ஒன்று, முத்தெடுக்கும் நேரம் இன்று, சித்திரமே செப்பு குடமே. கட்டும் உண்டு காவலும் உண்டு, நம்மை என்ன செய்யும் இன்று, நித்திலமே முத்து ரதமே. natta Nadu kadal மீது நான் பாடும் பாட்டு, சிட்டு அவள் காதோறும் சேர்க்காதோ காத்து. நித்தம் முனை காணாது நித்திரையும் தோணாது, சித்திரமே முத்து ரதமே. எட்டி எட்டி போனாலும் கெட்டு மனம் போகாது, அற்புதமே அன்ன கிளியே.